நண்பர்களுக்கு வணக்கம். சென்னையில் இருந்து திருநெல்வேலி, கன்னியாகுமரி, நாகர்கோவில் போகிற கவர்மெண்ட் பஸ்ஸுகளோட டிரைவர் அண்ட் கண்டக்டரை பார்த்தாலே தனியாக ரெஸ்பெக்ட் கொடுப்பாங்க. அவங்களோட டிரைவிங் ஸ்கில் ஆகட்டும், அவங்களோட பேச பேசஞ்சர்ஸ்கிட்ட பேசுகிற விதமாகட்டும், அப்படியே ஒரு மிரட்டுற தோணியில் இருக்கும். ஆனால் கனிவாக தான் இருக்கும். அது அந்த பகுதி மக்களுக்கே உண்டான பேச்சு வழக்கு எப்படி இருக்கும். பஸ்ஸு புதுசோ இல்லை ஓட்ட உடசலோ, இந்த பேருந்துகளில் பயணம் பண்ணும்போது ஒரு கெத்து வரும் பாருங்க. பஸ்ஸுள்ள ஏறி உட்காந்துட்டு அப்படியே சீட்டை சாய்ச்சி உட்காந்தாங்க அப்படின்னா ஒரு கெத்தாக உட்காந்துருப்பாங்க, ஒரு அம்சமாக இருக்கும். இப்போ ஸ்லீப்பர் கிளாஸ் வேறு விட்டுருக்காங்களா, சொல்லவே வேண்டியதில்லை. பர்த்தில் படுத்த உடனே அப்படியே ராஜா பகூத் மாதிரி அப்படியே வெளியே எட்டி பார்ப்பாங்க பாருங்க. அப்படியே கீழே நிற்கிறவங்க என்னடா அவன் இப்படி பார்க்குறானே அப்படின்ற மாதிரி இருக்கும். ஆனால் உள்ளுக்குள்ளே வேகிறது அவனுக்கு மட்டும்தான் தெரியும். ஆவடி, கிளாம்பாக்கம், திருவான்மியூர் இதை தவிர்த்து திருவொற்றியூர்ல இருந்து கூட நாகர்கோயிலுக்கு பேருந்து இருக்குன்னு நினைக்கிறேன். அப்படியே இந்த சேவையை மாதாவரம் டிப்போவில் இருந்தும் கொஞ்சம் மதுரை, திருநெல்வேலி, ராம்நாடு இந்த பகுதிகளுக்கு ஒரு பஸ்ஸு கொடுத்தா கூட ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். முன்னாடி போகிற பஸ்ஸு திருவான்மியூர்லேருந்து திருநெல்வேலி போகிற பஸ்ஸு, இதோட டைமிங், டிக்கெட் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. வேணும் நண்பர்கள் போய் செக் பண்ணி பாருங்கள். யாராவது ட்ராவல் பண்ணிங்கன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள்.